சார், இப்போ weight அதிகமாக இருந்ததா மூட்டு தேய்மானம் வர வாய்ப்புகள் அதிகமாக இருக்கா சார்?
ஒரு குறிப்பிட்ட weight தான் நம்ம ஜாயிண்ட் கார்ட்லேஜுக்கு வந்து தேவையானது. அதுக்கு மீறி போச்சுன்னா அந்த கார்ட்லேஜ் பிரேக் டவுன் ஆயிரும். ஸோ வந்து body weight வந்து நம்ம கம்மியாக வச்சுட்டு நம்ம ஃபிட்னஸ் வந்து நல்லா இருந்ததுன்னா, இதுதான் நம்ம டெய்லி சொல்கிறது. நம்ம வாக்கிங் வந்து morning and evening we need to walk at least 45 minutes to 1 hour daily. அப்படி பண்ணோம்னா நமக்கு வந்து weight வந்து ஜாஸ்தியாக வராது. அதே மாதிரி நம்ம diet டும் வந்து we have to increase our protein intake and reduce our carbohydrate intake. இது மாதிரி பண்ணிங்கன்னா நம்ம weight வந்து ஜாஸ்தி ஆகாமல் ஒபெசிட்டி வராமல் இருந்தால் நமக்கு வந்து ஜாயிண்ட் பெயின் வராது.
அப்போ ஒல்லியா இருக்கிறவங்களுக்கு வந்து மூட்டு வலி வராம இருக்குமா டாக்டர்?
ஒல்லியாக இருக்கிறவங்களுக்கு மூட்டு வலி கம்மியாக இருக்கும். ஏன்னா வந்து நம்ம அந்த அவங்க வந்து அந்த கார்ட்லேஜ் வந்து அவங்களுக்கு கரெக்டாக இருக்குது அந்த அந்த வெயிட்டுக்கு. பட் ஆனாலும் ஒரு குறிப்பிட்ட மக்கள் வந்து லிகமெண்ட் இன்ஜுரிஸ் வரலாம், இல்லைன்னா கீழே விழுந்து ஜாயிண்ட்ல வந்து ஃப்ராக்சர் வரலாம். இது மாதிரி ஆளுங்களுக்கு வந்து அந்த கார்ட்லேஜ் வந்து சீக்கிரமாக தேய்மானம் ஆரம்பிச்சிடும். ஸோ ஏஜ் வந்து அதில் க்ரைட்டீரியா கிடையாது, வெயிட்டும் க்ரைட்டீரியா கிடையாது. எப்போ வந்து லிகமெண்ட் இன்ஸ்டபிலிட்டி வருதோ, இல்லைன்னா ஜாயிண்ட்ல வந்து ஏதாவது டேமேஜ் வருதோ, அப்போ அவங்களுக்கு வந்து ஃபாஸ்ட்டாக ஆர்த்ரைட்டிஸ் சீக்கிரமாக வந்துடும்.
ஓகே.